Hello friends, welcome to my channel knock out episode three. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. கண்டிப்பாக இந்த எபிசோட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ எபிசோட்குள்ளே போகலாமா? லாஸ்ட் எபிசோடில் நம்ம கீன் அண்ட் தன் ரெண்டு பேரும் அப்படியே ஸ்லிப் ஆகி ஒரே மாதிரி மேலே மேலே விழுக கொஞ்சம் க்யூட்டான மூமெண்ட் போச்சா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேஷுவல் ஆயிட்டாங்க. இவங்களை கொண்டு வந்து ஜெயிலில் அடிக்கிறதுக்காக அந்த போலீஸை அடைச்சிட்டாரு. அங்கே நம்ம கீனு தான் கத்து கத்துன்னு கத்துறான். தன் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்க கீன் தான் ரொம்ப கத்திட்டே இருக்கான். என்ன விடுங்க விடுங்கன்னு சொல்லி அந்த போலீஸ்க்கு கடுப்பாயிடுச்சு. டேய் இப்படியே இருடா, உன்னெல்லாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அட்லீஸ்ட் இந்த ஹேண்ட் கேப்பையாவது கழட்டி விட்டுட்டு போங்கன்னு சொல்லி கத்திட்டே இருக்கான். பட் அவங்க கத்துற கழட்டுற மாதிரி தெரியல. இவன் கத்தனாலும் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒழுங்கா இங்க வாடான்னு சொல்லி தன் அங்கே போய் உட்காரான். ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, நீ எவ்வளோதான் கத்தினாலும் அவங்க வந்து ஒன்றும் ஹேண்ட் கேப்பை அவுத்து விட போறல, உன்னை விடவும் மாட்டாங்க, கொஞ்சம் அமைதியாயிரு யோசி அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நான் உன்னை தேடி வந்தனால தானே இதெல்லாம் நடந்தது, என்னை தேடி வான்னு நான் உன்னை கூப்பிட்டேனா நீ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தன் கத்திட்டே இருக்க கீனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் பாக்குறான் கை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி அவன் கை எப்படி செவந்து போச்சு. பக்கத்துல இருக்க தன்னோட கையை பார்த்தா அவன் கையும் செவந்து போயிருக்கு. பார்க்கும்போது அவனுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. சே என்னால தானே அவன் கையிலே அடிபட்டிருக்குங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க அதுக்கு தன் எதுவுமே பேசல, அப்படியே சைலண்டா அவனை பார்த்துட்டே இருக்கான். சாரி என்னால தானே உனக்கு அப்படின்னு சொல்லி இவன் மன்னிப்பு கேட்கறான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடு, ரெண்டு பேர்னால மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் தன் கொஞ்சம் அப்படியே அமைதியாக கையை பார்த்துட்டே இருக்கா. அப்புறம் கீன் சொல்றான், சாரி இந்த டைம் நான் வேணும்னு எதுவுமே பண்ணல, நான் அங்கிள் கிட்ட சொன்னேன் உன்கிட்ட பர்மிஷன் வாங்க சொல்லி, பட் அங்கிள் தான் உன்கிட்ட பர்மிஷன் வாங்கல, நீ பாட்டுக்கு ஓடி போயிட்ட அப்படின்னு சொல்ல அவனும் எதுவும் பேசல, அமைதியா இருக்கான். இது உன்னோட விருப்பம் தான், உனக்கு அந்த ஃபைட் பண்ண வேணாம்னு தோணுச்சுன்னா நீ பண்ண வேணாம் அப்படின்னு சொல்ல தன்னுக்கு அப்பதான் தோணுது இவன் எதுக்காக இதெல்லாம் பண்ணான்னு. இவன் வந்து கடனை அடைக்கிறதுக்காக தானே இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணான், அதாவது சண்டை போட வச்சான். ஸோ அதெல்லாம் அவனுக்கு அப்படியே ஞாபகம் வருது, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் அப்படின்னு. ஸோ அதை யோசிச்சுட்டு சாரி நானும் உன்கிட்ட சாரி சொல்லணும், நீ எப்படியாவது கடனை அடைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் ட்ரை பண்ணேன்னு இப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி தன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அங்கிள் நோப் அங்கே வராரு. அங்கிள் நோப் வந்தோடனே ஏ கீன் என்னடா பண்றேங்க, அங்கிள் பாருங்க அங்கிள் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி எந்திரிச்சு அங்கிள் கிட்ட ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்க. சரி ஓகே விடு, நான் உனக்கு பெயில் அப்ளை பண்ணி உன்னை வெளியே கொண்டு வரேன்னு சொல்ல, அங்கிள் முதல்ல இதை கழட்டி விடுங்க, கை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் அங்கிள் ரெண்டு பேரோட கையில போட்டிருக்க ஹேண்ட் கேப் ரெண்டையுமே கழட்டி விட்டாங்க. ரெண்டு பேருக்கும் அப்பதான் நிம்மதியாக இருக்குது. ஒரு வழியாக அடுத்து இங்கே கேம்பில் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வரதை பார்த்துட்டு ஹாப்பி ஆயிடுச்சு எல்லாருக்கும். அப்பா ஒரு வழியாக நீ வந்துட்டியா, உன்னை காணும் எல்லாம் தேடிட்டு இருந்தோன்னு சொல்ல, சாரி எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கன்னு தன் சொல்கிறான். சரி எதுக்காக இந்த மாதிரி பண்ண, உனக்கு மேட்ச்சில் என்ன விருப்பம் இல்லையான்னு சொல்லி எல்லாரும் கேட்க, ஆமாம் எனக்கு இப்போதைக்கு அந்த மேட்ச்சில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல, டேய் ஏன்டா அப்படி பேசுகிறேன்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. பட் புரிஞ்சுக்கங்க எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். ஆனால் நம்ம கீனுக்கு தான் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு நிற்க, சாரிடா உன்னை தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்ல, இல்லை நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், ஆரம்பத்துலேருந்து நான் தான் இதெல்லாம் பண்ணேன், நாளைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அரேஞ்ச் பண்ணுங்க நானே எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதுக்கப்புறம் ரூமில் போய் உட்காந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்னெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி லேப்டாப்பில் டைப் பண்ணிகிட்டே இருக்கான்.
அங்கே பார்த்தா நம்ம தன்னு பையன் வரான், எட்டி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் இவன் ரொம்ப பிஸியாக என்னடா பண்ணுறது ஒன்றும் புரியல, நாளைக்கு என்ன பேசலாம் அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணிட்டு இருக்கான்ல, அது எல்லாத்தையுமே தன்னு பார்க்குறான். பட் அவனுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. டக்குன்னு டோரை லாக் பண்ணிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டு அப்போ தான் வர மாதிரி வரான். வந்து அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ஓகே தான், நீ என்ன பண்ணுற? ஒன்றும் இல்லை, நாளைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பண்ணலான்னு டைப் பண்ணிட்டு இருக்கேன். சரி நீ மேலேயே படுத்துக்கோ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி தன்னு வந்து கீழே பார்த்து சொல்கிறான். அப்படியா, சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து படுத்துக்கிறேன்னு சொல்லி அவன் பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான். தன்னை அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ வந்து படு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை வேணாம், நான் கொஞ்சம் ஒர்க்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், நான் வேணா அங்கே போகிறேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது முடிச்சுட்டு வரேன், நீ தூங்குன்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, லைட் இருந்தாலும் எனக்கு தூக்கம் வரும், நீ இங்கேயே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தன் சொல்ல கீனுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு. உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சாரி என்னால் தானே எல்லாமே அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு சாரி சொல்கிற, நான் தான் சாரி சொல்லணும்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாரி சொல்லிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் தன்னை போய் படுத்துட்டான். கீன் வருவானான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, அவன் பிஸியாக இருப்பான் போல், அந்த பக்கம் வரல. இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு அப்படியே லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான் அவனை பற்றி நினச்சிட்டு. இங்கே இவனும் சிரிச்சுட்டே வாக் பண்ணிகிட்டே இருக்கான். இப்படியே போயிட்டுருக்க திடீர்னு பார்த்தா மார்னிங் ஆயிடுச்சு. மார்னிங் எழுந்தோடனே பார்க்குறான் பக்கத்தில் கீனை காணும். கீன் அப்படியே கீழே உட்காந்து லேப்டாப்பில் டைப் பண்ணிவிட்டு லேப்டாப்லேயே படுத்து தூங்கிட்டான். ஹே கீன் எந்திரி எந்திரின்னு சொல்லி அவனை எழுப்ப ட்ரை பண்ணிட்டு தன்னை அவன் பக்கத்தில் போக இவன் நல்ல தூக்கத்தில் இருக்கான். சுற்றி நடக்கிறது ஒன்றுமே அவனுக்கு தெரியல. என்ன லேப்டாப்பில் டைப் பண்ணியிருக்கான்னு பார்த்தா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுறதுன்னு அவன் டைப் பண்ணியிருக்க. அதை பார்த்துட்டு லேப்டாப்பை மூடி வச்சுட்டு அவனை தூக்க ட்ரை பண்ண அவன் அப்படியே அவன் கன்னத்தில் செஸ்ட்லன்னு கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட கிட்ட போகிறான். அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே தன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு வழி அவனை தூக்க முடியாமல் தூக்கி அப்படியே பெட்டில் படுக்க வைக்க அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு தன் அப்படியே ஷர்ட் போட்டுட்டு ஒரு செகண்ட் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் நல்லா தூங்குறான், சுற்றி நடக்கிறது எதுவுமே அவனுக்கு தெரியல. அதுக்கப்புறம் சார் கிளம்பி அந்த பக்கம் போக இவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். ரொம்ப க்யூட்டாக இருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான். அவனும் தூங்கும்போது ரொம்ப க்யூட்டாக தான் இருக்கான். அதுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அரேஞ்ச் பண்ணியாச்சு. கீனுக்கு என்ன பேசுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே ஒரு மாதிரி சைலண்டாக இருக்கான். அந்த ஆப்போசிட்டில் இருப்பார்ல, அவர் வேற அப்படியே கெத்தாக உட்காந்துருக்காரா, என்ன பேச போகிறேன்னு புரியாமல் நான் உங்ககிட்ட எல்லாம் ஒரு உண்மையை சொல்லணும், அதுக்காக தான் வந்தேன், அது வந்து அது வந்துன்னு சொல்லி எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் பதட்டமாக தயக்கமாக ஏதோ பேச ட்ரை பண்ணிட்டே இருக்கான். சொல்கிறான் உன் வாயாலோட சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு கீனை. கீன் அப்படியே தயங்கி, ஏற்கனவே தைப்பொண்ணுக்கும் அங்கே தன்னுக்கும் நடக்க வேண்டிய அந்த சண்டை வந்து அப்படின்னு சொல்லிட்டுருக்க, கண்டிப்பாக அது நடக்கும்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. யாருன்னு திரும்பி பார்த்தா தன் அங்கே வந்து நிற்கிறான். நீங்கள் நினச்ச மாதிரி அந்த ஃபைட்டிங் அங்கே நடக்கும், அந்த மேட்ச் அங்கே நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்ல கீனுக்கு ஷாக்காக இருக்குது. என்னடா இவன் இப்படி சொல்லிட்டாங்கிற மாதிரி பார்க்க எல்லாருமே அதை பார்த்துருக்காங்க.
என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்க அடுத்து இங்கே கேம்புக்கு ரெண்டு பேரும் வந்தாச்சு. சாரி மாஸ்டர், உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ஓகே சொல்கிறேன், அந்த ஃபைட் நடக்க தான் போகுதுன்னு சொல்ல கீனுக்கு தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்கப்புறம் கீன் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி இவங்க பாக்ஸிங் கிளப்பை பற்றி அப்படியே ப்ராமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாராவது நம்மக்கிட்ட சண்டை போட வந்தால் அவங்கக்கிட்ட இருந்து எப்படி தப்பிப்பது அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு சண்டை போடுற மாதிரி பண்ணுறானுங்க. இவனுங்க பண்ணுறதை பார்த்தா ஃபைட்டிங் மாதிரிலாம் தெரில, ஆக்சுவலி குட்டி ரொமான்டிக் தான் அங்கே தெரியுது. ஸோ லைவ்ல போயிட்டே இருக்குடா, பார்த்துடா பார்த்துடாங்கிற மாதிரி கீன் அவனை பார்த்து கண்ணை காட்டிகிட்டே இருக்க தன் அவனை பார்த்து லைட்டாக சிரிக்க அப்படியே தன்னை கீழே தள்ளி இவன் அவன் மேலே ஏறிட்டான். இப்படி தான் நம்மளை அடிக்க வந்தவங்க கிட்ட இருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்புறம் எங்கள் பாக்ஸிங் கேம்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கீன் பேசிகிட்டே இருக்க, இரு இரு அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறியா, இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே அவனை பிடிச்சி ஹக் பண்ணுற மாதிரி இழுத்து தன் அவனை உட்கார வைக்கிறான். என்ன பண்ணுற, விடு விடுன்னு சொல்ல அவ்வளோ ஈஸியெல்லாம் விட மாட்டேன், புதுசாக இன்னொரு ட்ரிக் இருக்குல்ல அது உனக்கு சொல்லித்தரேன், அந்த மாதிரி எந்த ட்ரிக்கும் எனக்கு வேணாம், என்னை விட்டுருன்னு சொல்ல அதெல்லாம் விட மாட்டேன்னு சொல்லி அவனை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். டேய் விடுடா, என்னால் முடியலடா, நான் லாகின் பண்ணிட்டேன்டா, விட்டுடா விட்டுடா, ஆஃப் பண்ணிட்டு மொபைல் ஆஃப் பண்ணிட்டேன் விடுன்னு சொல்ல விட மாட்டேன் விட மாட்டேன்னு சொல்லி ஹக் பண்ணிட்டு அவனை பார்த்து லைட்டாக தன் ஸ்மைல் பண்ணிட்டே இருக்கான். போடா நீ என்னை வச்சு எப்போ பார்த்தாலும் விளையாண்டுட்டே இருக்கேன்னு சொல்லி அப்படியே தன்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு கீன் அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு ரூம் டூர் மாதிரி பண்ணுறான். அதாவது எங்கள் பாக்ஸிங் கிளப்பில் என்ன மாதிரி ரூம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு. ஸோ அங்கே பாக்ஸிங் கிளப்பில் எந்த ரூம்லேயும் யாருமே இல்லை. ஸோ ஒரு ஒரு ரூமும் காலியாக தான் இருக்குது, அதாவது பெட்டெல்லாம் காலியாக தான் இருக்குது. அங்கே இருக்கிற ஒருத்தன் ஹைட் மட்டும்தான். ஸோ இவன் தான் ஆக்ட் அப்படின்னு சொல்லி அங்கே இன்ட்ரோ கொடுக்க வணக்கம்னு சொல்லி எல்லாருக்கும் அப்படியே இன்ட்ரோ கொடுக்க கீன் அவனோட பெட்டை பார்த்து பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காருன்னு, பார்த்தீங்களா பின்னாடி ஒரு க்யூட்டான டெடி பேர் இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த டெடி பேர் ரொம்ப அழகாக இருக்குது, உனக்கு இந்த மாதிரி பிடிக்குமான்னு சொல்லி கேட்க இது என்னோட சிஸ்டரோடது, அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவளோட ஃபோட்டோ காட்டுறாங்க. ஃபோட்டோவை பார்த்துட்டு வா உன் தங்கச்சி ரொம்ப க்யூட்டாக இருக்கா, பட் ஏன் உன் தங்கச்சி உன் கூட இல்லைன்னு சொல்லி கீன்னு கேட்குறான். என் தங்கச்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படின்னு சொல்லி அவனோட சோக கதையெல்லாம் அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது அவன் தங்கச்சிக்கு ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுமா, அதுக்காக தான் அவனோட தங்கச்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுருக்க இதெல்லாம் கேட்குற ஆடியன்ஸ் எல்லாருமே எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் கண்டிப்பாக உங்கள் சிஸ்டருக்கு நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல கீனும் சொல்கிறான், யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவனும் ஃபீல் பண்ணிட்டு பாய்ன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். சாரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல அதனால என்ன ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடு, ஹெல்ப் தானே பண்ணியிருக்கேன்னு சொல்ல அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் காட்டுறாங்க. அடுத்த நாள் பார்த்தா அந்த கேம்புக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேட்ச் வந்து ட்ரைனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் கேம்பில் பெச்சிக்கிட்டே பேசிகிட்டு இருக்கான் கீன். நீ வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே இப்படி மாறி இருக்கு, தேங்க்ஸுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. அங்கே ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வராரு. ஸோ அவர் இங்கிலீஷ்லேயே பேச வின்னுக்கு சுத்தமாக அவன் பேசுகிற இங்கிலீஷ் ஒன்றுமே புரியல. ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டே இருக்க அங்கேருந்து நம்ம சார் தன் அதை பார்க்குறாரு. ஒரு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கண்டினியூவாக இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிட்டான். கீன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்ல கீனு வந்து இங்கிலீஷில் பேசுகிறான். ஸோ அவருக்கு இங்கிலீஷில் ரெண்டு பேரும் புரிய வைக்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் இருந்தனால தான் இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லி பேச்சு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. ஒரு வழியாக ஹாப்பி மூமெண்ட் போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அங்கே நடந்த அந்த இன்சிடென்ட்லாம் பற்றி, ஆனால் தன்னை பற்றி யாரோ தப்பு தப்பாக போட்டிருக்காங்க, அவன் பெரிய பாக்ஸர்னு சொன்னாங்க, ரோட்டில் சண்டை போட்டுட்ருக்கான் பாருன்னு சொல்லி எல்லாரும் தன்னை இன்சல்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க. இதனால இவங்களோட கேம்பை பற்றியும் தப்பு தப்பான நியூஸ் வந்துட்டே இருக்குது, ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சு. அப்போ தான் ஹாப்பியாக இருந்தாங்க, இப்போ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிருக்கேன். அதாவது இன்னைக்கு கேம்புக்கு யாருமே வரல. ஸோ எல்லாருமே வந்து தன் உன்னை பற்றி தான் பேசுகிறாங்க, அந்த மேட்சை கூட கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேச்சு பேசிகிட்டு இருக்காரு. அதை கேட்கும்போது தன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது வந்து சாரி என்னால் தானே எல்லாமே நடந்ததுன்னு கீன்னு சொல்ல, இதை நானே சரி பண்ணுறேன்னு சொல்கிறான். எப்படி உன்னால் சரி பண்ண முடியும், முடியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கேம்புக்கு பார்த்தா எந்த ட்ரைனிங்க்குமே யாருமே வரல, ஸ்டூடெண்ட் யாருமே வரல. அந்த இங்கிலீஷ்காரன் மட்டும்தான் வந்திருக்கிறாரு. ஸோ அவர் மட்டும் ட்ரைன் பண்ணிட்டுருக்க, மற்ற யாருமே வரல. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் எல்லாமே நடக்கும்னு சொல்லி கீன் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், எனக்கு முடிஞ்ச எவிடன்ஸை நான் கலெக்ட் பண்ணுறேன்னு சொல்ல, நீ அந்த மார்க்கெட்டுக்கு தனியாக போவியா, உன்னால் இப்படி போக முடியும்னு சொல்லி அங்கிள் கேட்குறாரு. கவலைப்படாதீங்க அங்கிள், கண்டிப்பாக நான் போவேன், இதை நானே சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்க, கூட நீ வேறு யாராவது கூட்டிகிட்டு போன்னு சொல்ல, தன் நான் வரேன் உன் கூட அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் போகிறாங்க. இங்கே ஏதாவது சிசிடிவி கேமரா அந்த ஃபுட்டேஜ் கிடைக்குமான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. பட் அங்கே எதுவும் இருக்கிற மாதிரி தெரில. அந்த ஷாப்புக்கு முன்னாடி தானே சண்டை நடந்தது, அந்த ஷாப்பில் இருக்க லேடி கிட்ட கேட்டு பார்க்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி அந்த லேடி கிட்ட போய் ரெண்டு பேரும் கேட்க, அந்த லேடி ஒழுங்காக ஓடிடுங்க, எல்லாம் சுடுதண்ணி தூக்கி மூஞ்சில ஊற்றி விட்டுருவேன், என்னையே கூப்பிட்றீங்களா, அது அந்த சொர்ணாக்காக்கு ஆப்போசிட்டா, அதெல்லாம் நான் வர முடியாது, ஒழுங்காக போங்கடான்னு சொல்லி அந்த லேடி பாட்டுக்கு கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்க, இதுக்கு மேலே இங்கே நின்னா கண்டிப்பாக எவிடன்ஸ் கிடைக்காது வாடான்னு சொல்லி ரெண்டு பேரும் போயிட்டாங்க. வேற பக்கம் யார்ட்டையாவது கிடைக்குமான்னு சொல்லி அங்கே மார்க்கெட்டுக்குள்ளே போய் கேட்டால் மார்க்கெட்டில் இருக்க யாருமே இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்குமே அந்த சொர்ணாக்கா மேலே செம பயம். ஒரே ஒரு பொண்ணு மட்டும் சொல்கிறா, சாரி அது எல்லாத்தையுமே அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க, நீங்கள் என்ன தான் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்காது, உங்ககிட்ட எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் எல்லாருக்குமே ஆர்டர் போட்டிருக்காங்க, பயத்தினால யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, நீங்கள் இங்கே கேட்குறது வேஸ்ட்டு, முடிஞ்ச அளவுக்கு வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி அந்த பொண்ணும் சொல்லிட்டா. கீனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா அந்த டிக்டாக் பைத்தியம் ஒருத்தர் இருப்பான்ல, அதாவது இவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து காமெடி பண்ணான்ல, அவன் பார்த்தா அங்கே வந்து நிற்கிறான். அவனுக்கு தன்னை ரொம்ப பிடிக்கும் போல. ஹை தன், இங்கே பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்த ஃபோட்டோ இதெல்லாம் என்கிட்ட பத்திரமா இருக்குது தெரியுமான்னு சொல்ல, ஆமாம் எனக்கு ஒரு டவுட், அன்னைக்கு நடந்த அந்த ஃபைட்டை நீ வீடியோ எடுத்தியா? ஆமாம் நான் வீடியோ எடுத்தேனே. டே அந்த வீடியோ எனக்கு வேணும்டா, ப்ளீஸ்டா கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கீன்னு கேட்க, அந்த வீடியோக்கு இன்னும் கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்லாம் இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் தருவேன், இப்பெல்லாம் தரமாட்டேன்னு சொல்ல, ஏ ப்ளீஸ்னு சொல்ல, நான் எடுத்த உடனே கண்டிப்பாக உங்ககிட்டயே கொடுக்குறேன், நீங்களே போஸ்ட் பண்ணுங்கள், பட் எனக்கு ஒரே ஒரு ஆசை, அது மட்டும் நடக்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரே ஒரு ஆசையா என்னதுன்னு சொல்லி கேட்க, தன்னோட பெரிய ஃபேன், அதனால தன் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான். ஸோ அதுக்கப்புறம் போய் தன்னு கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறதுன்னு ரொம்ப ஹாப்பியாக அவன் அப்படியே அதை பார்த்துட்டே இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது கீனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்பா எப்படியோ ஒரு எவிடன்ஸ் கிடச்சிது, இதை வச்சு நம்ம கேம்பு மேலே இருக்க அந்த கெட்ட பேரை எப்படியாவது வெளியே எடுத்துடலான்னு சொல்லி பார்க்க தான் அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்க.
அப்புறம் நம்ம கீன் வந்து யார்ட்டையோ ஃபோனில் பேசுகிறான். ஆக்சுவலி இவனோட ஃப்ரெண்டு கிளாவ்கிட்டயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ திடீர்னு பார்த்தா கிளாவ் பொண்ணு அவளோட சேனலில், அதாவது அவளோட டிவி சேனலில் இந்த நியூஸை பற்றியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டா. ஒரிஜினல் கிளிப்பு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அங்கே நடந்த சண்டைக்கு காரணம் பாக்ஸர் தன் கிடையாது, வேணும்னே ரவுடி பசங்க இவங்க கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. சண்டையை ஆரம்பிச்சது அவங்க தான். அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக மட்டும்தான் தன் இந்த மாதிரி பண்ணான். அவனை சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்ல அதுக்கப்புறம் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு, தன்னு ரொம்ப நல்லவன், நம்ம தான் அவனை தப்பாக புரிஞ்சுட்டோன்னு. ஸோ சோசியல் மீடியா ஃபுல்லாக தன்னை பற்றி மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு இன்னொரு வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும், அவனுக்கு நடக்கிற இந்த மேட்சை கேன்சல் பண்ணிட்டாங்க, அதுவும் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கிளாவ் எல்லாத்தையுமே பேச அப்பா ஒரு வழியே இது சரியாயிடுச்சுன்னு சொல்லி இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது கீனுக்கு. திரும்பி பார்த்தா அந்த டிக்டாக் பையன் வந்து நிற்கிறான். ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய்னு சொல்ல, சாரி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணான், பட் இவன்கிட்ட நாங்கள் பாக்ஸிங் கேம்பில் சேர்த்திக்கிறோன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்ல, நானும் இங்கே சேர போகிறேனேன்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஓகேவா உனக்கு இந்த ரூம் ஃபுல்லாக நான் சுற்றி காட்டுறேன், இனிமேல் என் கூட தான் நீ இருப்பேன்னு சொல்லி அட்டு சொல்லிட்டு அவனை அந்த பக்கம் கூட்டிகிட்டு போக, எனக்கு கிளாவை தப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா. அடுத்து கீனு எப்படியாவது அந்த பாக்ஸர், அதாவது தாய் பொண்ணோட மாஸ்டரை மீட் பண்ணுங்கிறதுக்காக அந்த கேம்புக்குள்ளே வரான். அங்கே பார்த்தா எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க, இப்போ எதுக்கு என்கிட்ட வந்த, என்ன வேணும் உனக்குன்னு சொல்லி கேட்க, சார் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், மறுபடியும் இந்த மேட்ச் நடக்கணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் நினச்சா கண்டிப்பாக இந்த மேட்ச் நடக்கும், நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்க, மேட்ச்சு அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்க, கண்டிப்பாக இதனால உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இதனால உங்களுக்கு லாபம் அதிகமாக தான் இருக்குது, ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா அது நடக்கும்னு தோணுது, நீங்கள் தான் இந்த மேட்ச்சை கேன்சல் பண்ணீங்க, நீங்களே அதை ஓகே சொன்னால் நல்லா இருக்கும்னு சொல்ல, அவரும் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லோரும் வராங்க. எல்லாரும் கேட்குறாங்க மேட்ச் நடக்குமா நடக்காதா, உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் இந்த மேட்ச் கேன்சல் பண்ணீங்கன்னு சொன்னாங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்க, இந்த ஆளுக்கு அசிங்கமாக போயிருமில்ல, அந்த ஆள் கண்டிப்பாக குறித்த நேரத்தில் அந்த மேட்ச் நடக்க தான் போகுது, தன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அவனும் சொல்லிட்டான். அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி அந்த வீடியோவை பார்த்துட்டு தன் அப்படின்னு நின்றுட்டு இருக்க கீனா பக்கத்தில் வரான். இன்னும் நீ தூங்கலையான்னு சொல்லி தன்கிட்ட கேட்க, இப்போல்லாம் என் ரூம்மேட் இல்லாமல் எனக்கு தூக்கமே வரதில்லை அப்படின்னு தன் சொல்கிறான். ஓ அப்படியா, சாரி, என்னால் தானே உனக்கு எல்லா பிரச்சனையும். என்னாலையா? உன்னாலலாம் கிடையாது, நீ அன்றைக்கி என்னை சேவ் பண்ண வரலனா இந்த ப்ராப்ளம்லாம் நடந்திருக்காது, ஸோ நான் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி கீன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். என்ன நடந்தாலும் சரி உன் கூட நான் இருப்பேன், நீ கவலைப்படாத, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணேன்னு எனக்கு தெரியும், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி அவன் கையை அப்படியே தன் பிடிச்சிக்க கீனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா அப்படின்னு தான் சொல்லுன்னு சொல்லி கீன் கேட்குறான். அதுக்கு தன் அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் கண்ணை பார்க்குறான், என்ன சொல்ல போறான்னு இவனும் அவனை பார்த்துட்டே இருக்க, ப்ரப்போஸ் பண்ணுவானாங்கிற மாதிரி தான் அவன் கண்ணில் அந்த ஆனந்தம் தெரிஞ்சுது. பட் நம்ம சார் இல்லை இல்லை ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சு, ஸோ அவங்க மேட்சுக்கு போஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. செம்ம காமெடி மூமெண்ட்டு, அந்த ஃபோட்டோ ஷூட் மாதிரி தான் போயிட்டுருக்கு. இவன் இவனை அடிக்கிற மாதிரி போஸ் கொடுக்கறது, அவன் இவனை அடிக்கிற மாதிரி போஸ் கொடுக்கறதுன்னு போசிங்லேயே போயிட்டுருக்கு. ஆனாலும் நம்ம கீன் வந்து அப்படியே ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கான். தன் அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த சீனை கட் பண்ண அடுத்து ஒரு மசாஜ் சென்டர் மாதிரி காட்டுறாங்க. அங்கே வின்னுக்கு மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம ஆட்டு பையன். இவனுங்க ரெண்டு பேரும் எங்கடா ஒன்று சேர்ந்தாங்கங்கிற மாதிரி மசாஜ் பண்ண பண்ண ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே ரொமான்டிக் மூமெண்ட்டு.
ரெண்டு பேரும் கில்மா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ ஆக்சுவலி ரெண்டு பேரும் ஆல்ரெடி லவ் பண்ணுறானுங்களா இல்லை ஒன் நைட் ஸ்டாண்டா ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட்டான்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ ரொம்ப கஷ்டப்பட்டியா, உன்னை நான் திட்டிட்டேன்ல, பார்ட் டைம் ஜாப்லாம் பார்க்காதன்னு சொல்லிட்டேன், சாரின்னு சொல்லி அவனை பார்த்து வின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுவும் சொல்லலை, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்ல, உன்னோட ஹெல்த் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்ல, அப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே அங்கே ஒரு ரொமான்டிக் மூமெண்ட், அதாவது ரெண்டு பேரும் அங்கே இன்டிமேட்டாக இருக்காங்க. அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே அட்டை ட்ரா பண்ணுறதுக்காக வின் வரான். ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே கிஸ் பண்ணிக்கிறாங்க காருக்குள்ளேயே. சரி இது யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது நல்லது, ஸோ இப்போதைக்கு யாருக்கும் எதுவும் தெரிய வேணாம்னு சொல்லி அங்கே வின் சொல்கிறான். ஆட்டோ சரி ஓகே எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, லேட் நைட் ஒர்க் பண்ணாத பார்த்து ஓகே அப்படின்னு சொல்ல, ம் என்ன நான் பார்த்துக்கிறேன், நீயும் பார்த்து சீக்கிரம் வந்துடுன்னு சொல்லிட்டு இவனை ட்ரா பண்ணிட்டு அவன் அந்த பக்கம் போகிற மாதிரி போயிட்டான். இவனும் கேம்புக்குள்ளே வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தா அவன் அங்கே வரான். ஸோ இங்கே பார்த்தா நம்ம அட்டு பையன் தங்கச்சிக்கிட்டே வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கான். அவன் தங்கச்சி வேறு யாரும் இல்லை, நம்ம ஜாக் அண்ட் ஜோக்கரில் ஒரு குட்டி பாப்பா வருவாள்ல, அந்த பாப்பா தான். எப்படியோ ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்க்கு எல்லாமே சரியாயிடுச்சு, இப்போ நிறைய சப்போர்ட் கிடச்சிருக்குன்னு சொல்ல எல்லாரும் பாப்பாவுக்கு ஹாய் ஹாய் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பாப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீக்கிரமாக என் அண்ணன் கூட நான் வந்துடுவேன்னு சொல்ல, இதுக்கெல்லாம் காரணம் கீன் தானே, கீனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் ஆட்டோ சொல்கிறான், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு, பார்த்து பத்திரமா இரு பாய்ன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு நர்ஸ் பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து நீங்கள் பேமெண்ட் கொஞ்சம் பே பண்ண வேண்டியது இருக்குது, ஸோ அதெல்லாத்தையும் முடிச்சிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ சரி ஓகே நான் வந்துடுறேங்கிற மாதிரி சொல்கிறான். பட் அவன் ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு, ஏன்னா அவன்கிட்ட கொஞ்சம் பணம் இல்லை போல். சரி வா தூங்கலான்னு சொல்லி அந்த குட்டி பாப்பாவை கூட்டிகிட்டு நர்ஸ் அந்த பக்கம் போக ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அட்னிக்கிறான். ரொம்ப thanks கின், நீ மட்டும் இல்லைன்னா இது எதுவுமே நடந்திருக்காதுன்னு சொல்ல, நான் என்ன பண்ணேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த ரூம் டூர் பண்ணணும்ல அதில் தான் எல்லாமே நடந்திருக்கு, நீ கவலைப்படாத எல்லாமே சரியாயிரும்னு சொல்ல, எனக்கு நிம்மதியாக இருக்குது, என் தங்கச்சி மட்டும் சரியாயிட்டா அதுவே எனக்கு போதும்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பேசுகிறான். அதுக்கப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க. கீன் திரும்பி பார்த்தா தன்னை மட்டும் அமைதியாக உட்காந்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இவனும் போய் அவன் பக்கத்தில் போய் உட்காரா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நீ இந்த கேம்புக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க எல்லாருமே, எல்லாருக்குமே நிறைய ஹெல்ப் பண்ணுற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு தன் சொல்ல, நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணல, ஜஸ்ட்டு ரூம் டூர் பண்ணேன், அந்த டைம்னு பார்த்து தான் அவனோட ஃபீலிங்ஸ் வெளியே வந்தது, அவனுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க, இதில் என்னோட ஹெல்ப்னு எதுவும் இல்லைன்னு சொல்ல, பட் எனக்கும் நீ நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்க, எனக்கு லைஃப்னா என்னன்னு நீ தான் புரிய வச்சேன்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி பேச, இதெல்லாம் கேட்குற கீனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றுமே புரியல, உனக்கு ஸ்மைலெல்லாம் கூட பண்ண தெரியுமா, நான் நிறைய டைம் ஸ்மைல் பண்ணியிருக்கேன், நீ தான் பார்க்கலன்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னை அந்த பக்கம் போக அவன் கையை பிடிச்சி விழுக்கிறான். ரிங்குக்கு இந்த சைடில் தன்னும் இந்த சைடில் ஆப்போசிட் சைடில் கீனும் இருக்காங்க. நீ ஸ்மைல் பண்ணியா, எப்போ பண்ண, எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் நீ ஸ்மைல் பண்ணி நான் பார்க்குறேன், நான் உன் முன்னாடி நிறைய டைம் ஸ்மைல் பண்ணியிருக்கேன், பட் நீ ஒரு நாள் கூட அதை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் தன் அப்படியே ஸ்மைல் பண்ண ஆரம்பிக்கிறான். உனக்கு ஸ்மைல் பண்ண தெரியும்னு இப்போ தான் எனக்கு தெரியும், எனக்கு ஸ்மைல் மட்டும் இல்லை வேறு எல்லாமே தெரியும்னு சொல்ல, எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீன் அந்த பக்கம் போக டக்குன்னு அவன் உட்காந்துட்டான். அவனை பிடிச்சி வேற என்ன தெரியும்னு சொல்லவான்னு சொல்லி கீனுக்கு அப்படியே தன் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் அப்படி கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டுருக்க கீழே பையனும் சும்மா இல்லை, அவனும் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரோட க்யூட்டான அந்த கிஸ்ஸிங் மூமெண்ட்டோட இந்த எபிசோட எங்கே முடிச்சிருக்காங்க. இவங்க கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க, பட் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. பார்க்கலாம், அடுத்த எபிசோடில் தான் தெரியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.